என் ஊனோடும் உதிரத்தோடும் நீக்கமர நிறைந்துள்ள தமிழீழ உறவுகளே, என் உணர்வுகளிலே இரண்டர கலந்திருக்கின்ற தமிழ்குல சொந்தங்களே, ஆர்த்தெழுந்து புறப்படுங்கள். லண்டன் நகரத்தின் ட்ரஃபால்கர் சதுக்கத்துக்கு புறப்படுங்கள். மே பத்தொன்பதில் அலைகடல் லண்டன் நகரத்துக்குள் பிரவேசித்து விட்டதோ என்று வகையிலே தமிழர்கள் புறப்படுங்கள். பனி கொட்டுகின்ற இரவிலே பல்லாயிரக்கணக்கிலே லட்சக்கணக்கிலே திரண்டு கொடியவன் ராஜபக்சேயை லண்டன் நகரத்திலே இருந்து விரட்டி அடித்த வீரர் திரு கூட்டமன்றோ நீங்கள். நீங்கள் எழுப்புகின்ற அந்த ஆரவாரம், நீங்கள் முழங்குகின்ற சங்கநாதம், தமிழீழ அரசு மலர்வதற்காக எழுப்புகின்ற சங்கநாதம் உலகமெங்கும் வாழும் தமிழர்கள் உள்ளத்தில் கனலை எழுப்பட்டும். கொட்டப்பட்ட குருதி, தரப்பட்ட உயிர்கள் அவர்களின் லட்சிய கனவுகளை நனவாக்க உறுதி எடுத்துக் கொள்ள Mullivaikkal ஐ அதிலே மடிந்தவர்களுக்கு, உயிரிழந்தவர்களுக்கு, கொல்லப்பட்டவர்களுக்கு புகழ் மலர்களை தூவுவது மட்டுமல்ல, தமிழர்களின் இரத்த கால்வாயை நினைவூட்டுகின்ற சொல் அல்லவா Mullivaikkal. தமிழீழ அரசு மலர்வதற்கு பொது வாக்கெடுப்பு நடத்துவதற்கு உலகம் முன்வரட்டும். தமிழீழத்திலே இருந்து முற்றாக வெளியேற்றப்படட்டும் சிங்கள காடையர் கூட்டம். குடியேற்றங்கள் அகற்றப்படட்டும், போலீசும் ராணுவமும் அகற்றப்படட்டும். அனைத்துலக நாடுகள் முன்வரட்டும் அதை செய்து காட்டுவதற்கு. ஐநா மன்றம் நடவடிக்கை எடுக்கட்டும். அந்த நிலையை உருவாக்க இயலும். ஒரே குரலாக எழுங்கள், ஒன்றாக எழுங்கள். மடிந்தவர்களின் கல்லறைகளிலே மலர்களை தூவுகின்ற வேளையில் அவர்கள் எந்த லட்சியத்துக்காக தங்கள் இன்னுயிரை தந்தார்களோ மாவீரர்கள், மாவீரர் திலகம் பிரபாகரன் கட்டி எழுப்பிய தமிழீழத்தை, நிர்மாணித்த தமிழீழத்தை, தமிழீழ சுதந்திர கொடியை அதிலே பறக்க விடுவதற்கு நாள் தொலைவில் இல்லை என்ற உறுதியோடு ஒன்றாக திரண்டு எழுங்கள். ட்ரபால்கர் ஸ்கொயரிலே திரண்டு எழுங்கள். மே பத்தொன்பது புறப்படுங்கள், அனைவரும் புறப்படுங்கள். லண்டன் நகரத்து வீதிகளிலே அலையலையாக புறப்பட்டு ட்ரபால்கர் சதுக்கத்தை நோக்கி செல்லுங்கள். ஓங்கி எழட்டும் தமிழீழ விடுதலை குரல்.
கொடியவன் ராஜபக்சே கூட்டத்தை குற்றக்கூண்டிலே நிறுத்தி தண்டிப்பதற்கு சபதம் ஏற்கின்ற குரலாக அது எழட்டும். மலர்க தமிழீழம், மலர்க தமிழீழம்.